இந்த பதிவில் பகவான் ரங்கனுடன் நட்பை பகிர்ந்து கொண்டது மட்டுமல்லாமல் உபதேசங்களையும் பகிர்ந்து கொண்டார். அதை பற்றி ரங்கனுக்கு பகவானுடைய உபதேசம் என்ற தலைப்பின் மூலம் தெரிந்து கொள்வோம். பகவான் ஸ்கந்தராசிரமத்தில் இருந்தபோது ரங்கன் அடிக்கடி வருவதுண்டு. ஒரு நாள் பகவான் உள்ளே படுத்திருப்பதை பார்த்தவுடன் மெதுவாக அரைக்கதவை சாத்திக் கொண்டு வெளியே வந்துவிட்டார் ரங்கன். ஒரு வினாடிக்கு முன் பகவானை ரங்கன் அறைக்குள் பார்த்திருந்த போதும் வெளியில் யாருடனோ அவர் பேசிக் கொண்டிருந்ததை கண்டார். உடனே ஓடிப்போய் அறைக்குள் பார்த்தபோது பகவான் கண்களை மூடி படுத்திருந்தார். தான் பார்த்ததை நம்ப முடியாமல் பகவானிடம் தான் கண்ட காட்சியை எடுத்துரைத்தார் ரங்கன். பகவான் அவர் கூறியதை பொருட்படுத்தாமல், நீ வெளியே பார்த்த அந்த திருடனை உடனே பிடித்திருக்க வேண்டும், நாம் அவனை ஒரு கை பார்த்திருக்கலாம் என்று விளையாட்டாக கூறி வேறு எதுவும் பேச முடியாதவாறு முடித்துவிட்டார். மற்றொரு முறை ரங்கன் பகவானிடம், நீங்கள் மதுரையில் இருந்தபோதே நேரடி அனுபவம் பெற்றுவிட்டீர்கள் அல்லவா என்று கேட்டார். எனக்கு புரியவில்லை என்ற போதும் நான் படித்து கொண்டிருந்த போதே அருணாச்சலேஸ்வரன் என்னுள் மிகுந்த சக்தியோடு நுழைந்து விட்டான். அவன் தன்னை எனக்கு காட்டினான் என்றால் அது அவன் அருளே. என் உடல் முழுவதும் எரிச்சல் எடுத்தது. அந்த கணம் முதல் நான் சமாதியில் இருந்தேன். அப்போது உன்னுடன் பேசவும் விளையாடவும் செய்தேன் என்றாலும் நான் முழுமையாக சமாதியில்தான் இருந்தேன் என்று ரங்கனிடம் மட்டுமே இந்த விஷயங்களை பகிர்ந்து கொண்டுள்ளார் பகவான். ஒரு நாள் பகவானுடைய பற்களும் ஈரும் கருத்திருந்ததை ரங்கன் கவனித்தார். பகவானே, உங்கள் உடம்பும் பற்களும் நல்ல ஆரோக்கியத்துடன் தானே இருந்தன என்று கேட்டார். பகவான் எந்தவித உணர்ச்சி வெளிப்பாடுமின்றி, ஆம், ஆனால் ஒரு முறை நான் இங்கு தனியாக இருந்தபோது ஒருவன் எனக்கு விஷத்தை கொடுத்து விழுங்கும்படி கூறினான். நானும் விழுங்கினேன். அது என்னை கொல்லவில்லை, ஆனால் ஈரையும் பற்களையும் நாசம் செய்துவிட்டது என்று தெரிவித்தார். பகவானுக்கு 3 முறை விஷம் அளிக்கப்பட்டுள்ளது. பல ஞானியருக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டுள்ளது என்பது விசித்திரமாக உள்ளது. யோகி ராம் சுரத்குமார் அவர்களுக்கும் இருமுறை விஷம் தரப்பட்டது. ரங்கனிடம் நட்பை பகிர்ந்து கொண்டது போன்றே பகவான் உபதேசங்களையும் பகிர்ந்து கொண்டார். குடும்ப கவலைகள், பணம் மற்றும் உலக பிரச்சனைகள் இவற்றில் சிக்கிக் கொண்டுள்ள தன்னால் ஆன்மீக சாதனைகளை செய்ய இயலாது என்று எண்ணி ரங்கன் அடிக்கடி மனம் தளர்வார். உன் எண்ணங்களை எல்லாம் தூக்கி வெளியில் போடு, எண்ணமற்ற நிலையில்தான் உனக்கு சுதந்திரத்தை அனுபவிக்க இயலும் என்று அவரிடம் பகவான் கூறுவார்.
துரதிருஷ்டவசமாக ரங்கனால் பகவானது அறிவுரைகளை கடைபிடிக்க முடியவில்லை. தன்னால் ஆன்மீக முன்னேற்றம் அடையவே முடியாது என்ற தீர்மானத்திற்கு வந்த அவர், ஞானத்தை பெறுவதற்கு முன் நான் எத்தனை பிறவிகள் எடுக்க வேண்டியிருக்கும் என்று பகவானை கேட்டபோது அவர் அழகான பதில் ஒன்றை அளித்தார். உண்மையில் நேரம், தூரம் போன்ற விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஒரு மணி நேரத்திற்குள் எத்தனையோ நாட்களும் ஆண்டுகளும் கடந்து விடுவதாக நாம் கனவு காண்கிறோம். சினிமாவில் வெறும் நிழல் கடலாகவும் மலையாகவும் கட்டடங்களாகவும் தோன்றுவதில்லையா? உலகம் உனக்கு வெளியில் இல்லை. சினிமாவில் நடப்பது போல் எல்லாமே உனக்குள்ளேதான் நடக்கிறது. மனதிற்குள் உள்ள சிறிய உலகமே வெளியில் பெரியதாக காட்சியளிக்கிறது என்று பகவான் விளக்கமாக கூறினார். ஒரு நாள் ரங்கன் பகவானை பார்த்து, உங்கள் அருள் எனக்கு கிடைக்கவே இல்லை என்று குறைப்பட்டு கொண்டார். அப்போது பகவான், ரங்கா, கழுத்து வரை கங்கையின் வெள்ளப்பெருக்கில் தண்ணீரில் நின்று கொண்டு தாகமாக உள்ளது என்றும் அதை தீர்த்து கொள்ள வீட்டு குழாயிலிருந்து தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்றும் கேட்கும் ஒருவரை போன்றுள்ளது நீ பேசும் பேச்சு என்று அன்போடு சிரித்தவாறு பதிலுரைத்தார். அடுத்த பதிவில் ரங்கன் கேட்ட கேள்விகளுக்கு பகவான் எவ்வாறு பதிலளித்தார் என்பதை பற்றி கேட்கலாம். அதுவரை திருச்சிற்றம்பலம்.